சென்னையில் மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயலை சந்தித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பொதுக்கூட்டம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் சென்னையில் நடைபெறவுள்ளது. அதற்கு முன்பாக கூட்டணியை இறுதி செய்ய பியூஷ் கோயல் முடிவு செய்து பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் சென்னையில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தலைமையில் மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய முடிவு செய்யப்பட்ட நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன், தமிழ்நாட்டில் நல்லாட்சி அமைய உறுதுணையாக இருப்போம், தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் அமைக்கும் நோக்கில் என்டிஏ கூட்டணியில் அமமுக இணைகிறது என்றார். எடப்பாடி பழனிசாமிக்கும் தங்களுக்கும் நடப்பது பங்காளி சண்டைதான் என்ற டிடிவி தினகரன், விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை என்றார். இதன்பின் தமிழக பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயலை சந்தித்த டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தார். இந்த நிகழ்வில் மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். மாநில தினத்தை ஒட்டி மேகாலயா, திரிபுரா மற்றும் மணிப்பூர் மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், மேகாலயா, திரிபுரா மற்றும் மணிப்பூர் மாநிலங்கள் வளமான கலாச்சார பாரம்பரியம், துடிப்பான மரபுகள் மற்றும் அசாதாரணமான இயற்கை அழகு ஆகியவற்றால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆர்வமும் திறமையும் மிக்க இம்மாநில மக்கள் தேசத்தின் முன்னேற்றத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்காற்றியுள்ளதாக கூறியுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மாநில மக்களின் எதிர்காலம் அமைதி மற்றும் செழிப்புடன் நிறைந்திருக்கும் என்று வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், மேகாலயா, திரிபுரா மற்றும் மணிப்பூர் மாநிலங்கள் கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகிற்கு புகழ்பெற்ற மாநிலங்கள் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். திரிபுரா மாநில மக்கள் நாட்டின் வளர்ச்சி பாதைக்கு கூடுதல் உத்வேகம் அளிப்பதாக கூறியுள்ள அவர், மணிப்பூர் மக்கள் நாட்டின் முன்னேற்றத்திற்கு வளம் சேர்ப்பதாகவும் மேகாலயா மக்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கு வலுவான பங்களிப்பை வழங்கியுள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வரும் காலங்களிலும் இம்மூன்று மாநிலங்களும் வளர்ச்சியின் பாதையில் தொடர்ந்து முன்னேறி செல்லும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் வைத்திலிங்கம் இணைந்தார். முன்னதாக தனது எம் எல் ஏ பதவியை வைத்திலிங்கம் ராஜினாமா செய்தார். இன்று காலை சபாநாயகர் அப்பாவுவை நேரில் சந்தித்து தனது எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்யும் கடிதத்தை வைத்திலிங்கம் அளித்தார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அணியிலிருந்த மனோஜ் பாண்டியன் தனது எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்து சமீபத்தில் திமுகவில் சேர்ந்தார். அதேபோல் ஜே சி டி பிரபாகர் தவெகவில் ஐக்கியமானார். இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு எம் எல் ஏவான முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் தனது எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணைந்துள்ளார். மறைந்த உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவித்த பின் தமிழ்நாடு சட்டப்பேரவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இரண்டாவது நாளாக மீண்டும் கூடியது. கூட்டம் தொடங்கியதும் மறைந்த சேந்தமங்கலம் தொகுதி திமுக எம் எல் ஏ கு பொன்னுசாமி மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இவர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாரடைப்பால் மரணமடைந்தார். தொடர்ந்து மறைந்த தொழிலதிபர் அருணாச்சலம் வெள்ளையன், கவிஞர் ஈரோடு தமிழன்பன், திரைப்பட தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன், முன்னாள் மக்களவைத் தலைவர் சிவராஜ் பாட்டீல் ஆகியோர் மறைவுக்கும் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இரங்கல் குறிப்புகளை சபாநாயகர் அப்பாவு வாசித்து முடித்ததும் அனைத்து உறுப்பினர்களும் இரண்டு நிமிடம் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினார்கள்.
அத்துடன் இன்றைய சட்டப்பேரவை கூட்டம் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. கடந்த இரண்டு வாரமாக நடைபெற்று வரும் நாற்பத்தொன்பதாவது சென்னை புத்தக காட்சி இன்றுடன் நிறைவடைகிறது. Chennai Nandanam Y M C A மைதானத்தில் நடைபெற்று வரும் நாற்பத்தொன்பதாவது சென்னை புத்தக காட்சியை கடந்த எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த புத்தக கண்காட்சியில் ஆயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டு அதில் தமிழ், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் நாவல், சிறுகதைகள், கட்டுரைகள், அரசியல் நூல்கள், சிறார் மற்றும் குழந்தைகள் இலக்கியம் என பல்வேறு வகைமைகளில் ஆயிரக்கணக்கான தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. அனைத்து புத்தகங்களுக்கும் பத்து சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. கடந்த இரண்டு வாரமாக நடைபெற்று வரும் இந்த புத்தக காட்சிக்கு தினமும் ஏராளமான வாசகர்கள் வருகை தந்தனர். இந்த ஆண்டு நுழைவுக் கட்டணம் இல்லாமல் அனைவருக்கும் இலவச அனுமதி வழங்கப்பட்டது வரவேற்பை பெற்றது. இன்று மாலை நடைபெறும் நிறைவு விழாவில் உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்வில் பதிப்புத்துறையில் நீண்ட காலமாக பணியாற்றி வரும் பதிப்பாளர்களை கௌரவிக்க உள்ளனர். ஸ்பெயினின் பார்சிலோனா நகர் அருகே பயணிகள் ரயில் சென்று கொண்டிருந்த போது தண்டவாளத்தில் தடுப்பு சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் ஸ்பெயின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பார்சிலோனாவுக்கு அருகே உள்ள கெலிடா நகருக்கு அருகே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. அப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாகவே இந்த தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தெற்கு ஸ்பெயினின் ஆண்டலூசியா பகுதியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு நிகழ்ந்த ரயில் விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் மீட்புக் குழுவினர் இடிபாடுகளுக்கு இடையே தேடுதல் பணியை தொடர்ந்து வருகிறார்கள்.